சகான்ஜி பேசுகிறேன். உலகத்தார்களை குறை சொல்வதை தவிர். மனம் விட்டு பேசுகிறேன். தேடலற்ற தேடல் தொடர் பாகம் 5. என்னகமே, உயர்ந்த விஷயங்களை நிறைய சொல்லிவிட்டாய். மனம் கனத்து போய்விட்டது. சற்று அந்த மனம் இளைப்பாற நீ கொஞ்ச நேரம் கவிதை மழை பொழியேன். என்னகம் என்னை மேலிருந்து கீழாக மீண்டும் பார்த்து, தன்னிகரற்ற மனிதனே, நீ பூக்களோடு பேசியிருக்கின்றாயா? இல்லையெனில் இனியாவது பேசு. உன் அகக்கண் கொண்டு மௌன மொழியில் உன் மனப்பாரத்தை அதனுடன் பகிர்ந்து கொள். காலை வணக்கம் சொல் உன் கண்ணில் எதிர்ப்படும் எல்லா உயிருக்கும். அகரிணிகளையும் விட்டுவிடாதே. அதனையும் நேசத்தோடு உன் உணர்வு கைகளால் நீவு. அதுவும் உனக்காக, உன் வெற்றிக்காக மௌனமாக பிரார்த்திக்கும். இனிய மனிதனே, இப்பொருள் உலகில் நீ ஏழை என்று நினைத்து இனி நமக்கேது வாழ்வில் ஏற்றம் என்று நிலைகுலைந்து போகாதே. வாழ்வில் முன்னேறியவர்களின் முகவரியை நீ அகம்விரியப்பார். அவர்களின் வெற்றி சரித்திரத்தின் அடித்தளம் உன் நிகழ்கால வீட்டின் நிழலை விட மிகச் சிறியதாய்த்தான் இருந்திருக்கின்றது. நேர்மை மிகு தோழனே, நிழல்களின் நிலையில்லா நிலையைப் போல் உன் நிகழ்கால செயல்களால் நீ அற்ப செல்லா காசாக மதிக்கப்படுகின்றாயா? அஸ்திவாரம் போடும் பொழுது அழகான மாளிகையின் பொலிவான தோற்றம் அற்பர்களின் கண்களுக்கு தெரியாதன்றோ? என் சகத்தோழனே, உன் எதிர்காலம் ஏற்றமாய் இருக்கும் என்பதனால்தான் நீ தொடர்ந்து ஏமாற்றங்களை எதிர்கொண்டு வருகின்றாய் என்பது உனக்கு தெரியுமா? உன் லட்சிய பாதையில் விழும் அவமான நெருப்புகளை உன் மௌனப் பார்வையால் அணைத்துவிட்டு உன் லட்சிய பாதையிலிருந்து ஒரு அடி கூட பிறழாமல் அடியெடுத்து வர பழகிக்கொள். உன்னத மனிதனே, உனக்கு வரும் இம்சைகளை பொறுமை தரும் அகிம்சையால் வென்றிடு. ஏளன பேச்சுகளை ஏணிப்படிகளாக எண்ணி நீ எட்டி நடை போடு உன் எதிர்காலம் நோக்கி. அற்புதம், அற்புதம் என்னகமே, உனது சொற்கள் என் உள்ளத்துக்கு உரமூட்டுகின்றன. ஆனால் என்ன ஆனால்? இந்த நிமிடங்களை நேசி என்பதன் அர்த்தத்தை சொன்னால் அடியேன் புரிந்து என் செயல்தனில் ஏற்றுவேன் அல்லவா என்றேன் என்னகத்திடம். நிகழ்காலத்தில் வாழ், உன் மனதை என்றும் நீ நிகழ்காலத்தில் இருக்க பழகிக்கொள் என்றது என்னகம். நான் இப்பொழுது நிகழ்காலத்தில் இல்லையா என்று மீண்டும் ஒரு கேள்வியை வைத்தேன். என்னகம் சொன்னது, உன் மனம் நிகழ்காலத்தில் நின்றிருந்தால் தன்னம்பிக்கை உணர்வை தூண்டு என எண்ணி வார்த்தைகளால் நீ தீண்டியிருக்க மாட்டாய். சரி என்னகமே, என் மனம் இங்கே இப்பொழுது என்ன நிலையில் உள்ளது? அது கடந்த கால எதிர்கால நிலைகளில் அல்லாடி கொண்டிருக்கிறது. அதனை யான் நிகழ்காலத்தில் நிறுத்தி என்ன செய்வது? சும்மா இருந்து பழகு. அப்படியென்றால் உன் மனதை உலகத்தாரோடு உறவாடும் பொழுது மட்டும் பயன்படுத்த வேண்டும். புரியவில்லையே, கொஞ்சம் புரியும்படி சொல்லேன். நீ உலகத்தாரோடு தொடர்பு கொள்ளாமல் இருக்கும் பொழுது உணர்வு நிலையில் உன் மனம் எண்ணமற்ற நிலையில் இருப்பதுதான் சும்மா இருப்பதற்கு சமம். நான் சும்மா இருந்து பழக என்ன செய்ய வேண்டும்? கவனித்தல் என்ற பார்வையில் உன் மனதை சாட்சியாக பார் என்றது என்னகம். என்னகமே, அழகு உன்னதமே, கொஞ்சம் புரியும்படி சொல்கிறேன் கேள். அதற்கு முன் நான் உன்னிடம் சில வினாக்கள் எழுப்பலாமா என்றது என்னகம். யான் அதற்கு சரியென்று மௌனமாய் என் நகத்தின் முகம் பார்த்து காத்திருக்க, மனம் என்பது எண்ணங்களின் கூட்டுக்கள் கலவை. மனம் உடையவன் மனிதன். நான் சொல்வது சரிதானே என்று கேட்டது என்னகம். சரி என்று நான் சொல்ல, அப்படியென்றால் உன் மனம் உனக்கு உடைமையா? உனக்கு அது சேவகம் செய்கின்றதா என்று என்னகம் கேட்க, இல்லை என்று சொல்லி என்னை ஆட்சி செய்வது என் மனம்தான், அதற்கு அன்றாடம் நான் அலுவல் செய்கின்றேன் என்றேன். சரி என்னகமே, என் மனம் எனக்கு சேவகம் செய்ய ஒரு வழி சொல்லேன். உன் மனம் உனக்கு சேவகம் செய்ய அதனை நீ சாட்சி பார்வையால் பார். சாட்சி பார்வை பற்றி முன்பே உனக்கு விளக்கியிருக்கின்றேன். இருந்தாலும் கவிதை நடையில் சொல்கின்றேன். உன் எண்ணங்களை நல்லது என்று பாராமல், கெட்டது என்று வெறுக்காமல், பிடித்ததென்று புகழாமல், பிடிக்காததென்று தரம் பிரித்து பார்க்காமல், வெறுக்காமல் உன் எண்ணங்களை வெறுமனே பார்ப்பதுதான் சாட்சி பார்வையாகும். அப்படி பார்த்தால் உன் மனதிற்கு செல்லும் உயிர் சக்தி கவனித்தல் சக்தியாக மாறும். அதனால் என்ன பயன்? மனதிற்குள் செல்லும் சக்தி குறைய குறைய எண்ணங்களின் எழுச்சி குறையும். முடிவில் மனதுக்கு இளைப்பாறுதல் நிலை ஏற்படும். மனதிற்கு இளைப்பாறுதல் நிலை ஏற்படும். இந்த நிலைதான் மனதின் நிகழ்கால நிலை. மனதின் நிகழ்கால நிலை ஒன்றுதலே நீ இந்த நிமிடங்களை நேசிப்பதற்கு சமமாகும். இந்நிலையில் மனதில் கடந்த கால கவலை உணர்வும் எதிர்கால பய உணர்வும் இல்லாமல் சந்தோஷ உணர்வால் மனம் கொப்பளிக்கும். என்னகமே, என்றும் எப்பொழுதும் மனம் சந்தோஷ உணர்வில் திளைக்கத்தான் இந்த நிமிடங்களை நேசி என்று சொல்கின்றாயா? ஆம் என்று சொன்ன என்னகத்திடம் நான் விடைபெற்று செல்ல எத்தனிக்க, என்னகம் என்னிடம் அதிரடியாய் ஆன்மீகத்தனமாய் ஒரு கேள்விதனை கேட்டது.
சற்று நில் என் சகப்பயணியே. சகப்பயணி என்றால் பிறவி என்னும் பெருங்கடலில் நீந்தும் நீ, நான், நாம், நாங்கள் என அனைவரையும் சேர்ந்துதான் சகப்பயணி என்று யான் சொல்கின்றேன். என்னகமே, நீயும் நானும் எப்படி சகப்பயணியாக முடியும்? மனதின் தெளிவின்படி யான் முன்னே உள்ளேன், நீ பின்னே உள்ளாய். மனதின் புரிதல் நிலைதான் மனிதர்களை, அகரிணிகளை மற்றும் உயிர்கள் அனைத்தையும் பிரிக்கும் தளமாக உள்ளது. சபாஸ், சரியான விளக்கம் என்றேன் யான் என்னகத்திடம். சரி, என் வினாவிற்கு விடை சொல். உன் கைகடிகார ஓசையை காதுக்கு அருகில் வைக்காமல் என்றாவது கேட்டதுண்டா? அப்படி நீ கேட்டிருந்தால் உன்னோடு நீ மௌன மொழியில் பேசியிருக்கின்றாய் என்ற அர்த்தம். இந்த மௌனத்தை நீ முழுமையாக நேசித்திருந்தால் உன் மன ஓசைகளின் முகவரியை தெரிந்திருப்பாய். அந்த முகவரியை நீ அகந்திரிக்க தேடு, உணர்வு பூர்வமாக தேடு. தேடினால் வாழ்வில் நீ என்றுமே காண முடியாத ஒரு மாபெரும் பொக்கிச பெட்டியின் சூட்சம சாவி ஒன்று உன் கை வசப்படும். மாபெரும் சூட்சம பொக்கிச பெட்டியா? மனதுக்குள் கேள்விகள் பல கொப்பளிக்கின்றனவா? அந்த பெட்டியின் அகத்தை உணர்ந்தவர்கள்தான் ஞானிகள், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், மாமனிதர்கள் மற்றும் நிகழ்கால வெற்றிகரமான சிந்தனை வேந்தர்கள். மௌனத்தை நீ மனனம் செய்தால் உள்ளுணர்வு என்ற ஞாபகச் சிமிழ் உன் ஞானக்கண்ணுக்கு புலப்படும். நீ அந்த சிமிழை போற்று. அது கொடுக்கும் குரலை நீ தலைவணங்கி கேள். கேட்டு அதன் வழி சென்றால் உன் எண்ணங்கள் வீறு நடை போட்டு செயலாக்கம் பெறும். மௌனம் என்பது பேசாமல் இருப்பதா? இல்லை, சிந்தனையற்று எண்ணங்களற்று இருக்க முயல்வதே மௌனம். எண்ணங்களற்று இருப்பதா? ஆம், உன் சார்பு மனதை அப்புறப்படுத்தி இருப்பது. அப்படியென்றால் நீ தனிமையில் இருக்கும் பொழுது உன் உணர்வு மனதுடன் நீ உறவாடி கொண்டிருப்பது. உணர்வு மனமா? ஆம், விசுவ மனதோடு விசுவாசித்திருப்பது. விசுவ மனமா? ஆம், இறைமனதோடு இணைந்திருப்பது. இறைமனமா? ஆம். உன் சார்பு மனம் ஓய்ந்து உன் எண்ணங்கள் குறைந்து உணர்வு மனம் உயிர்ப்புடன் இருக்கும் நிலைதான் இறைநிலை, இறைமனம். ஒன்றுமற்ற தன்மையில் எந்தவித பதட்டமுமின்றி அமைதியின் ஆழ்கடலில் ஆழ்கடலாய் காட்சியளிக்கும். சரி என்னகமே, எப்படி இந்த மௌனத்தை யான் கைக்கொள்வது? முதலில் உன் சார்பு மனதை சபட்டித்தல். சார்பு மனம் என்றால் இப்பொழுது உன் மனம் என்று நீ நினைத்திருக்கின்றாயே, அதுவே அது. என்னகமே, எனக்கு விரிவாகச் சொல்லேன். தாய், தந்தையர், உற்றார், உறவினர், ஆசிரியர், பேராசிரியர், மதவாதிகள், அரசியல்வாதிகள், போன்றோர்களின் கருத்து திணிப்புதான் இப்பொழுது உன் மனமாக உள்ளது. சரி என்னகமே, அதை ஏன் நீ சார்பு மனம் என்று சொல்கின்றாய்? நீ இப்பொழுது மனதை சார்ந்துள்ளாயா? இல்லை. மனம் உன்னை சார்ந்துள்ளதா? மனம் சார்ந்துதான் நான் உள்ளேன். அதனால்தான் அதனை சார்பு மனம் என்று சொல்கின்றேன். சரி, என்னுடைய மனம் எது? உணர்வு மனம். அது எங்கே உள்ளது? சார்பு மனதின் சலனத்தால் உன் உணர்வு மனம் உன்மத்தமாய் மௌனமாய் அடியாழத்தில் உறங்கி கிடக்கின்றது. என் உணர்வு மனதை யான் உசுப்பி எழுப்ப என்ன செய்வது? நீ மௌனத்தை கைகொள். அதுதான் எனக்கு புரியவில்லையே. அமைதிகொள் என் மனமே என்றால் அது அங்கும் இங்கும் அல்லவா அலைபாய்கின்றது. அதனை அடக்க நினைத்தால் சீறுகின்றது. அடக்க நினைக்காதே, அதை கவனி என்று கனிவாக சொன்னது என் எண்ணகம். என்னை நான் கவனிப்பதா? ஆம். ஒரு நாளில் நீ உன்னோடு வாழ்கின்ற நேரத்தை அதிகப்படுத்து. என்னோடு என்ன? என்னோடு நான் வாழ்வதா? ஆம், நீ உன் உயிர்த்தன்மையோடு உறவாடும் நேரத்தை தான் நான் அப்படி சொல்கின்றேன். என்னகமே, எனக்கு புரியாத வார்த்தைகள் சொல்லி என்னை ஏன் குழப்புகின்றாய்? உன் மனதின் அலைபாய்தலின்றி உன் உணர்வு மனம் உயிர்த்தெழும் நிலையில் நீ வாழப்பழகு. என்னகமே, என் அறிவுக்கு புரியும்படி புரிய வையேன். என்னகமே சொன்னது, சும்மா இருப்பதே நீ உன்னோடு வாழ்வதற்குச் சமம். நம்பிக்கை தோழா, என்னை நீ கேள்வி கேட்டது போல் நீ உனக்குள்ளே கேள்விகளை கேள். என்னகமே, என்னை நான் கேள்வி கேட்பது இருக்கட்டும், நீ உலகத்தார்களை குறை சொல்வதை தவிர் என்று சொன்னாயே, அதற்கான என்ன அர்த்தம்? அதை கொஞ்சம் விரிவாக சொல் என்றேன். நீ உலகத்தார்களை பார்த்து, இவர்களால் தான் நான் வெற்றி பெறவில்லை, இவனால் தான் நான் இப்படி இருக்கின்றேன், அவளால் தான் நான் இப்படி தோல்வியுற்றேன் என்று குறை சொல்வதை தவிர்க்க சொல்கின்றேன். ஏன் அப்படி சொல்லக்கூடாதா? அப்படி சொன்னால் உன் மனம் அமைதியின்றி இறுக்கமற்று போகும். இறுக்கமுள்ள மனம் உள்முக பயணத்திற்கு ஆயத்தமாகாது. இறுக்கமுள்ள மனம் மௌனப்பாதையில் பயணிக்க முடியாது. அதனால் எதற்கும் யாரையும் நீ குறை கூறாதே. உன் நிறை குறைகளை அப்படியே ஏற்றுக்கொள். அப்படி ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும்? மனம் மௌன பிரதேசத்தில் துரிதமாய் பயணிக்கும்.
ஓ, மனதை சந்தோஷமாக வைத்திருந்தால்தான் ஆன்மீகத்தில், அதுவும் உள்முக பயணத்தில், அதாவது நிகழ்காலத்தில் இருப்பது, இந்த நிமிடங்களை நேசிப்பது, என் மையத்தின் முகவரியை அறிவது, நான் அசாதாரணமானவன் என்று உணர்வது, நான் அற்புதத்தில் அற்புதமானவன் என்று அறிந்து கொள்வது, இவை அனைத்தும் மௌனமாக இருந்தால்தான் முடியும். அதுவும் மனம் சந்தோஷமாக இயல்பாக இருந்தால்தான் உன்னால் உள்முகமாக பயணிக்க முடியும் என்கின்றாயா? சரியாக புரிந்து கொண்டாய். மற்றவர்களை மன்னித்துவிடு. மற்றவர் செயல்களை எதிர்கொள்ளும் பொழுது எதிர்வினையற்று செயல்படு. உன் வழியாக செயல்கள் மட்டும் நடக்கட்டும். என் வழியாக செயல்கள் மட்டும் நடப்பதா? என்னால் அது எப்படி எதிர்வினையற்று செயல்பட ரொம்ப கடினமாக இருக்கின்றதே. ஆம், கடினம்தான். நீ ஆணவ மனதால் பாதிக்கப்பட்டுள்ளாய். அது சட்டென பதிலளித்துவிடும். சரி, நான் எப்படி எதிர்வினையற்று செயல்பட பயிற்சி எடுப்பது? தியானம்தான், வேறு வழியே இல்லை. மௌனம்தான். மௌனத்தில் ஆழ்ந்து செல்ல செல்ல.